Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம கார்டன் பார்க்கலாம் இன்றைக்கி வாங்க. எல்லோரும் நம்ம கார்டனை பார்க்குறதுக்கு ரெடியா? சரிங்க, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சின்ன டிப்ஸோடு வந்துக்கிறோம். என்னென்னா, ஏற்கனவே நான் உங்களுக்கு வச்சு காமிச்சு சொல்லியிருந்தேன். இன்னொரு தடவை அது நான் வைக்கும்போது உங்களுக்கு வீடியோ போடுறேன்னு. அது மறுபடியும் நான் எடுத்து வச்சது நான் வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்துருக்கிறேன். இப்போ அதை நீங்கள் பார்க்கலாம். என்னென்னா ஒன்றும் இல்லை, புதினா தான். இப்போ நான் ஏற்கனவே புதினா வந்து அந்த இலையெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருந்தேன் இல்லையா, அது பற்றி இப்போ சொல்ல போகிறேன். நான் மறுபடியும் அதே புதினா நாங்கள் எடுக்கும்போது நல்லா வேருங்க நிறையா இருந்தது. அன்றைக்கி ஆனால் என்னால் வைக்க முடியல. அதனால் நான் என்ன பண்ணேன், மறுபடியும் அதை கொண்டு போய் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிட்டேன். ஒரு நாள் ஃபுல்லாக, அதாவது அன்றைக்கி நைட்டு எடுத்தோம், மறுநாள் நான் வந்து வெளியே போக வேண்டிய வேலை இருந்ததுனால அது வைக்கலை. ஒரு நாள் ஃபுல்லாக அந்த தண்ணிக்குள்ளேயே கிடந்தது. கிடந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஆகிடுச்சி. பார்த்திங்கன்னா வேர் எல்லாம் நல்லா தெரிகிற மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக வேரெல்லாம் வந்துடுச்சு. அதை எடுத்து இன்றைக்கி வைக்கலாம் அப்படின்ட்டு போனேன். சரி வீடியோ எடுக்கலான்ட்டு வீடியோ எடுத்திருக்கேன். இருங்க பார்க்கலாம். ஒன்றும் இல்லைங்க, நம்ம வந்து நல்லா வாங்குகிற புதினாவில் வந்து வேர் இருந்ததுன்னா அது வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடாதீங்க. அதை எடுத்து வச்சு நீங்கள் இது மாதிரி நடுங்க. பாருங்கள், ஏற்கனவே நட்டதும் நல்லா நிற்கிது. பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ஏதோ இப்போ தான் பறித்தது போல் ஆயிடுச்சு. அந்த தண்ணிக்குள்ளே போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே கிடந்ததும் அந்த இலைங்கெல்லாம் கூட பழுத்திருந்த இலையெல்லாம் பாருங்கள், நல்லா அதாவது பச்சை பச்சுன்னு இருக்கிறது போல் காமிக்குது. அந்த வேர் இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து அப்படியே நட்டு விட்டுடலான்னுட்டு எடுத்து வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணியில் கிடந்தது. அது வேரெல்லாம் பார்த்திங்கன்னா அதில் நல்லா தெரியுது. அதை அப்படியே நான் வந்து ரெண்டு ரெண்டாக எடுத்து இதில் நட்டுடுறேன். எங்களுக்கு பாட்டு கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா இப்போ நல்லாவே, அதாவது தனித்தனியாக ஒன்று ஒன்றா வைக்கலாம். வச்சோம்னா நல்லா நிறையாவே கிடைக்கும். ஆனால் பாட்டு பெருசாக இல்லைன்றதுனால இப்போதைக்கு நான் இதில் வைக்கிறேன். ஏன்னா இது நான் வாங்கின்னு வந்த புதினாவில் வந்து நல்லா பாருங்களேன், வேர் வந்து மேலே வரைக்கும் வேராக தான் இருந்தது. அதனால் அது வந்து தூக்கி போட எனக்கு மனசில்ல. சரி வைப்போம், வச்சு பார்க்கலாம் வருதான்னுட்டுன்னு சொல்லி எடுத்து வைக்கிறேன்.
ஏற்கனவே நான் வந்து சொல்லியிருப்பேன், எங்கள் சொந்த வீட்டில் வந்து நிறைய புதினா வச்சு நிறையா எடுத்துருக்குறோம். டக்குன்னு எதனாவது ஒன்று செய்கிறோம், நம்மளுக்கு புதினா தேவைன்னா ஓடி போய் நாங்கள் அதில் தான் பறிச்சுப்போம். அந்த போல் நிறையா வச்சு வந்தது. நம்ம சாமந்தி பூ போல் இதுலேயும் வந்து அதே போல் தான் வரும். நம்மளுக்கு கீழே நல்லா வேர் போக போக பார்த்திங்கன்னா நிறைய புதினா துளுத்து வந்துக்கிட்டே இருக்கும். இலைங்கெல்லாம் நிறையா கிடைக்கும் நம்மளுக்கு. இந்த செடி பாருங்கள், செர்பரா செடி எல்லாம் காஞ்சிடுச்சு, ரெண்டு காஞ்சிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே வெள்ளைப்பூச்சி அடிச்சிட்ருக்குது, மொட்டும் இல்லை. சரி, இன்றைக்கி அதை ரிமூவ் பண்ணிட வேண்டியது தான். எடுத்துகிட்டு அதிலே செர்பரா செடியும் முளைச்சிருக்குது. அதே விடணுன்னாலும் விட்டுடலாம், இல்லைன்னா நம்மளுக்கு செடிங்க முளைச்சிருக்கிறத எடுத்து வைக்கலான்ட்டுருக்கிறேன். சரி பார்க்கலாம். அந்த செடி அதில் இருக்கிறத ஃபஸ்ட்டு விடுறேன், அது வந்ததுன்னா பார்ப்பேன், இல்லைன்னா வேறு செடி எடுத்து நட வேண்டியது தான். பீன்ஸ் பாருங்களேன், நம்ம போட்டது அப்படியே மேலே நிற்கிது, உள்ளுக்குள்ளே போல் மேலே அப்படியே வந்து நிற்கிது. கொஞ்சம் உள்ளே தள்ளி விட்டோம்னா தான் செடி வந்து நிற்கும், இல்லைன்னா வாடி போயிடும். நல்லா உள்ளே தள்ளி அது மண் போட்டாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பீன்ஸ் நல்லாவே ஃபுல்லாக பூ எடுத்துருக்குறாங்க. வளர்ச்சி அந்தளவுக்கு வளரல, ஆனால் அதுக்குள்ளே பூ எடுத்துட்டாங்க. இன்றைக்கி நம்ம வந்து 2 தக்காளி பழுத்தாச்சு. நான் 2 நாளைக்கு முன்னாடி காமிச்சிருப்பேன் பழுக்க போகிற மாதிரி இருந்ததை. இந்த 2 தக்காளியுமே பழுத்துடுச்சு நல்லாவே. பாருங்கள், அந்த தக்காளியை பறிச்சிடலாம். பாருங்களேன், ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ அழகாக இருக்குதுன்ட்டு. நம்ம கடையில் வாங்குறத விட இது போல் நம்மளுக்கு கிடச்சிதுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளால் வீட்டுக்கு தேவையான ஃபுல் காய்கறியும் போட முடியாது. போடலாம், இடம் இருக்கிறவங்க க்ரோ பேக்கு நிறையா வச்சு நல்லா செய்யலாம். செஞ்சோம்னா தினமும் நம்ம வந்து நம்மளோட தோட்டத்துலேயே அறுவடை பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் எங்களுக்கு வந்து இடமும் நிறைய இல்லை, தொட்டியும் வந்து நிறைய வைக்கலை. எங்களால் இப்போதைக்கு வேணான்னு சொல்லி இருக்கிறோம். ஏன்னா திடீர்னு வீடு காலி பண்ண வேண்டியது இருந்ததுன்னா நம்மளால் அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகணும் இல்லையா? அதனால் கொஞ்சம் நாள் பொறுக்கட்டும்னு அங்கே இருக்கிற வரைக்கும் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் எங்களுக்கு ரொம்ப ஆசை தான், எல்லாமே எல்லா காய்கறியும் போடணும், எல்லாமே எடுக்கணும். காய்கறி எல்லாம் நம்மளோட ஆர்கானிக்காக நம்மளே செஞ்சு அதிலே சாப்பிட்ணுன்னு ஆசை தான் எல்லாத்துக்குமே. சரி பார்க்கலாம், அதுக்கும் ஒரு காலம் வரும். சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சது சொல்லுங்கள். நம்ம கார்டனை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கார்டன்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். டாடா, bye bye.